Hello guys, this is Greenlinenurserygarden. இந்த வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர்ஸ்க்கு வந்து ஒரு த்ரீ டேஸ் ஆஃபர்ஸில் என்னென்ன பிளான்ட் மெடிசனல் பிளான்ட்டு ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் டீட்டெயிலு, பிளான்ட்டோட ஹைட்டு, ஹெல்த்தி எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குற பிளான்ட்டோட நேம் பார்த்தீங்கன்னா கரி லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு கறிவேப்பிலைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஒரிஜினல் நாட்டு கறிவேப்பிலை அதோட இலை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து குட்டி குட்டிஸாக இருக்கும், நல்ல ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணேன்னா நல்ல வாசனையாக வந்து இருக்கிற வெரைட்டிஸை நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து விவசாயம் பண்ணுறவங்களும் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டு தேவைக்கும் வந்து வாங்கிக்கலாம். விவசாயம் பண்ணுறீங்கன்னா ஒரு சில பிளான்ட் எடுத்து வைக்கும் போது லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ராஃபிட்டாக வந்து எடுக்கும். ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னாவே லாங் டைம் வந்து ப்ராஃபிட் எடுக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டு கருவேப்பிலை வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு சில டைமில் வந்து நல்ல வந்து ப்ராஃபிட் கொடுக்கும், ஒரு சில டைமில் வந்து டவுன் ஆகும். ப்ராஃபிட் டைமில் பார்த்து நீங்கள் வந்து அறுவடை பண்ணிங்கனாவே போதுமானது. பிளான்ட் எல்லாமே நல்ல வந்து லோ மெயின்டெனன்ஸ், ஜீரோ பர்சன்டேஜ் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கம்மியாக வந்து யூஸ் பண்ணலாம் இந்த வெரைட்டிஸு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். வெட்டி வேர் இது வந்து விவசாயம் பண்ணுறாங்க நிறைய பேர், அதிகமாக வந்து ப்ராஃபிட்டும் எடுக்கிறாங்க. ஒரு சில டைம் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க அதிகமாக வந்து ப்ராஃபிட் வருது, இதில் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வருதுன்றது சொல்லுவாங்க. பட் ஆனால் அந்த மாதிரி வந்து கிடையாது. வீட்டு தேவைக்கு வேணால் ஒன்று ரெண்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ்லேயே வந்து வேறு இந்த அளவுக்கு வந்து ரூட்டிங் ஆகுதுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நைன் இன்ட்டு நைன் வந்து க்ரோ பேக் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டுவெல் இன்ச் பாட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன் இது ஒன்ஸ் மாற்றிட்டிங்கனாவே அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு வந்து மாற்ற தேவையில்லை, பாட்டை வந்து சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து ரீபாட் பண்ணுறது ப கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணவே போதுமானது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மருகு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த மருகு பிளான்ட்டு எந்த அளவுக்கு வந்து மாலையில் வந்து கட்டி யூஸ் பண்ணுறாங்க. நல்ல ஃப்ரேக்ரன்ஸாக வேணும்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பிளான்ட்டு ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட் எல்லாமே பூ வராமல் ஃப்ரெஷ்ஷான கண்டிஷனில் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாசி பத்திரின்னு சொல்லுவாங்க. மாசி பத்திரி என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாலை கட்டுறது தான். மெயினாக வந்து பெரிய பெரிய வந்து ரவுண்டு மாலை வந்து கட்டுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. நான் ஒரு ஒரு லைட் ஃப்ரேக்ரன்ஸ் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நல்லா வந்து ஒரு பிளான்ட் வச்சாவே அதுலேருந்து ரொம்ப அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும் இந்த மாசி பத்திரி பிளான்ட்டு. அதுவும் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பல்வலி பூண்டு பேர்லேயே வந்து வந்திருக்கும். பல்வலி பூண்டு இதில் வந்து எல்லோ கலராக இருக்கிறது. பல்வலி எடுக்கிற இடத்துல வந்து வச்சிங்கனாவே போதும், ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பல்வலி காணாமல் போயிடும். அந்தளவுக்கு வந்து இருக்கிற வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வசம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து பாப்பாங்களுக்கு பேபிங்களுக்கு எல்லாமே வந்து டிஸ்டி போட்டாக வைக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகுது. பிளான்ட்டு இதுவும் வந்து ஒரு பிளான்ட் வச்சிங்கனாவே போதுமானது. வித்து வந்து த்ரீ மந்த்தில் இதுலேருந்து ரொம்ப அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து அறுவடை வந்து பண்ணிக்கலாம். இதுலேருந்து இதில் ரொம்ப வந்து நிறைய வந்து மெடிசனுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு கூட நம்ம வந்து சொல்லலாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா க்ரீன் மருதாணி, பச்சை மருதாணின்னு சொல்லலாம். இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து சிவப்பு மருதாணி சொல்லலாம், பச்சை மருதாணி சொல்லலாம். இப்போதைக்கு வந்து க்ரீன் மருதாணி மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ரெட் மருதாணி இப்போதைக்கு வந்து அவைலபிளாக இல்லை. பிளான்ட் வந்து சீடாக மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நீடு இருக்கிறோம் பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேசவர்த்தின்னு சொல்லலாம். மெடிசனல் பிளான்ட்டு நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹேர் க்ரோத் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஸ்மெரி பிளான்ட்டு இதுவும் சேம் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச் பாட்டோட சின்ன பாட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. பெரிய பிளான்ட்டாகவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பொடுகு தலைன்னு சொல்லுவாங்க. பொடுகு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை வந்து சூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு வந்து அப்ளை பண்ணும்போது இந்த பொடுகு எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ம த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸு, அப்படி இல்லைன்னா வீக்லிக்கு வந்து ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணிங்கன்னாவே போதும். வித்து ஒன் மந்த்துலேருந்து எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாகதாளி. நாகதாளிக்கு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். பாம்பு வராமல் இருக்கிறதுக்கோசரம் யூஸ் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேக்ரன்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா பாம்புக்கு வந்து பிடிக்காத வந்து ஃப்ரேக்ரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதுவும், அதுக்கப்புறம் வந்து ஸ்னேக் பிளான்ட். இந்த ரெண்டு பிளான்ட்டை வச்சிங்கனாவே பாம்பு வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரீன் மறிக்கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சில பேர் வந்து தவணைன்னு சொல்லுவாங்க. அந்த பிளான்ட்டை நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர் லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, பன்னீர் இலைன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டும் வந்து மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நல்ல பெரிய பிளான்ட்டாக இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபீட், அப்படி இல்லைன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் வந்து நல்ல புஷ்ஷான பிளான்ட்டை ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிப்பு துளசி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த இனிப்பு துளசி இது வந்து அதிகமாக சாப்பிட்றதுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து ஃப்ளவர்ஸ் போச்சுனாவே நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. அதிலிருந்து ரொம்ப அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு நல்லாவே க்ரோத் இன்க்ரீஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா பார்த்தது பிளாக் துளசி பார்த்துருக்கோம், லக்ஷ்மி துளசி. இது எல்லாமே சாமிக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க, சாமி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டு கார்டனில் மெயினாக வந்து துளசி வைக்கிறது ரொம்ப அவசியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாசி பத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த பிளா இந்த பிளான்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. சாரி, திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க. இதோட சீடே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்க்கு மேலே வந்து போகுது. இது வந்து வீட்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம், மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கொசு விரட்டுறதுக்கு மெயினாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே.